திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இருபத்திரண்டு பவுல் சகோதரரே தந்தையரே உங்கள் குற்றச்சாட்டுக்கு நான் கூறப்போகும் விளக்கத்தை கேளுங்கள் என்றார் அவர் எபிரேய மொழியில் உரையாற்றுவதை அவர்கள் கேட்டபோது இன்னும் மிகுதியான அமைதி உண்டாயிற்று பவுல் தொடர்ந்து கூறியது நான் ஒரு யூதன் சிலிசியாவில் உள்ள தர்சு நகரத்தில் பிறந்தவன் ஆனால் இந்த எருசலேம் நகரில் வளர்க்கப்பட்டவன் கமாலியலின் காலடியில் அமர்ந்து நம் தந்தையரின் திருச்சட்டங்களில் நுட்பமாக பயிற்சி பெற்றவன் நீங்கள் அனைவரும் என்று கடவுள் மீது ஆர்வம் கொண்டுள்ளது போன்று நானும் கொண்டிருந்தேன் கிறிஸ்தவ நெறியைச் சேர்ந்த ஆண்களையும் பெண்களையும் கட்டி சிறையில் அடைத்தேன் சாகும் வரை அவர்களை தொன்புறுத்தினேன் தலைமை குருவும் மோப்பர் சங்கத்தாரும் இதற்கு சாட்சி இவர்களிடமிருந்து தமஸ்கு நகரிலுள்ள சகோதரர்களுக்கு கடிதங்களை பெற்றுக்கொண்டு அங்குள்ள கிறிஸ்தவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வந்து தண்டிப்பதற்காக அங்கு சென்றேன் நான் புறப்பட்டு தமஸ்கு நகரை நெருங்கிய போது நண்பகல் நேரத்தில் திடீரென வானிலிருந்து ஒரு பேரொளி என்னை சூழ்ந்து வீசியது நான் தரையில் விழுந்தேன் அப்போது சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற குரலை கேட்டேன் அப்போது நான் ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டேன் அவர் நீ துன்புறுத்தும் நாசரேத்து ஏசு நானே என்றார் என்னோடிருந்தவர்கள் இருந்தவர்கள் ஒளியை கண்டார்கள் ஆனால் என்னோடு பேசியவரது குரலை கேட்கவில்லை ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என நான் கேட்க ஆண்டவர் என்னை நோக்கி நீ எழுந்து தமஸ்குவுக்கு செல் நீ செய்வதற்கென குறிக்கப்பட்டுள்ளவை அனைத்தும் அங்கே உனக்கு கூறப்படும் என்றார் அந்த ஒளியின் மிகுதியால் நான் பார்க்க முடியவில்லை என்னோடு இருந்தவர்கள் எனது கையை பிடித்து தமஸ்குவினுள் அழைத்துச் சென்றார்கள் அங்கு அனனியா என்னும் ஒருவர் இருந்தார் அவர் திருச்சட்டத்தை கடைபிடித்து கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தவர் அங்கு வாழ்ந்து வந்த யூதர் அனைவரிடமும் நற்சான்று பெற்றவர் அவர் என்னிடம் வந்து அருகில் நின்று சகோதரர் சவுலே மீண்டும் பார்வையடையும் என்றார் அந்நேரமே நான் பார்வை பெற்று அவரை பார்த்தேன் அப்போது அவர் நம் மூதாதையரின் கடவுள் தம் திருவுளத்தை அறியவும் தம் நேர்மையாளரை காணவும் தம் வாய்மொழியை கேட்கவும் உம்மை ஏற்படுத்தியுள்ளார் ஏனெனில் நீர் கண்டவைகளுக்கும் கேட்டவைகளுக்கும் அனைவர் முன்பும் நீர் இருக்க வேண்டும் இனி ஏன் காலம் தாழ்த்த வேண்டும் எழுந்து அவரது திருப்பெயரை அறிக்கையிட்டு உமது பாவங்களிலிருந்து கழுவ பெற்று திருமொழுக்குப் பெறும் என்றார் பின்பு நான் எருசலேம் திரும்பி வந்தேன் கோவிலில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த நான் மெய்மறந்த நிலைக்குள்ளானேன் ஆண்டவரை நான் கண்டேன் அவர் என்னிடம் நீ உடனே எருசலேமை விட்டு விரைவாக புறப்படு ஏனெனில் என்னை பற்றி நீ அளிக்கும் சான்றை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றார் அதற்கு நான் ஆம் ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை கொண்டோரை நான் சிறையில் அடைத்தேன் தொழுகை கூடங்களில் அவர்களை நைய புடைத்தேன் உம் சாட்சியாம் ஸ்தேவான் கொலை செய்யப்பட்ட போது நான் அங்கு நின்று உடன்பட்டு அவரை கொலை செய்தோரின் மேலுடைகளை காவல் செய்து கொண்டிருந்தேன் இவை அனைத்தும் அங்குள்ளோருக்கு தெரியும் என்றேன் அவர் என்னை நோக்கி புறப்படு தொலையிலுள்ள பிற இனத்தவரிடம் நான் உன்னை அனுப்புகிறேன் என்றார் இதுவரைக்கும் பவுல் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் இவனை அடியோடு ஒழியுங்கள் இவன் வாழ தகுதியற்றவன் என்று கத்தினர் இவ்வாறு கூச்சலிட்டுக் கொண்டே தங்கள் மேலுடைகளை எறிந்து புழுதி இறைத்தார்கள் மக்கள் இவ்வாறு கூச்சலிடுவதின் காரணத்தை ஆயிரத்தவர் தலைவர் அறிய விரும்பி அவரை கோட்டைக்குள் அழைத்து சாட்டைகளால் அடித்து விசாரணை செய்ய ஆணை பிறப்பித்தார் அவர்கள் அவரை சாட்டையால் அடிப்பதற்கென்று கட்டியபொழுது பவுல் அங்கு நின்ற நூற்றுவர் தலைவரிடம் ரோமை குடிமகன் ஒருவரை சாட்டையால் அடிப்பது அதுவும் முறையான தீர்ப்பின்றி அடிப்பது சட்டப்படி செல்லுமா என்று கேட்டார் இதை கேட்டதும் நூற்றுவர் தலைவர் ஆயிரத்தவர் தலைவரிடம் சென்று பவுல் கூறியதை அறிவித்து என்ன போகிறீர் இவர் ஓர் ரோமை குடிமகன் அல்லவா என்றார் ஆயிரத்தவர் தலைவர் பவுலிடம் நீர் ஓர் ரோமை குடிமகன்தானா கூறும் என்றார் அவர் ஆம் என்றார் அதற்கு ஆயிரத்தவர் தலைவர் மறுமொழியாக நான் இக்குடியுரிமையை ஒரு பெருந்தொகை கொடுத்தல்லவா பெற்றுக்கொண்டேன் என்றார் அதற்கு பவுல் நான் ஓர் ரோமை குடிமகனாகவே பிறந்தேன் என்றார் உடனே அவரை விசாரணை செய்யவிருந்தவர்கள் அவரை விட்டு விலகினார்கள் ஆயிரத்தவர் தலைவரோ தாம் கட்டி வைத்திருந்தவர் ரோமை குடிமகன் என அறிந்ததும் அச்சமுற்றார் யூதர்கள் பவுல் மீது என்ன குற்றம் சுமத்துகிறார்கள் என்பதை உறுதியாக அறிய ஆயிரத்தவர் தலைவர் திரும்பினார் எனவே மறுநாள் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தினர் அனைவரும் கூடி வருமாறு அவர் ஆணை பிறப்பித்து பவுலை இஸ்ரேலிருந்து கொண்டு வந்து அவர்கள் முன்னிறுத்தினார்